நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன நண்பர்களே, விநாயகர் சதுர்த்தி மூன்றாவது நாள் எல்லாரும் விநாயகர் எடுத்துகிட்டு போயிட்டு நீர்நிலைகளை வந்து கரைத்திருப்பீங்க. கண்டிப்பாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் அந்த விநாயகர் சிலை கரைத்திருப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன். ஏன்னா வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் வந்து நடக்குது. இந்த விநாயகர் சிலை நம்ம வந்து கரைக்கும்போது, மூன்றாவது நாள் கரைக்கும்போது சில ஊர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா ஐந்தாவது நாள், சில ஊர்கள்லாம் வந்து டென் டேஸ் கூட வச்சிட்ருக்காங்க. பட் நம்ம பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா த்ரீ டேஸு தான். இன்றைக்கி கடைசி நாள் எல்லோரும் விநாயகர் சிலை எடுத்துகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இனிமேல் வந்து ஒரு நல்ல காலமாக இருக்கும் நமது my v three ads உறுப்பினர்களுக்கு. சரி, அதாவது புலி வருது புலி வருது அப்படின்னு வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பதிவில் போட்டிருக்காங்க, எம்டி வராரு எம்டி வராரு, ஆனால் வந்த பாடு இல்லை. அதேமாதிரி அஞ்சாந்தேதிக்கு மேலே வரேன்னு சொன்னாங்க, அஞ்சாந்தேதிக்கு மேலே ஆகிடுச்சு, இன்னும் வரல. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கேட்குறாங்களாம். அவர் அது மாதிரி சொல்கிறாரு அந்த பதிவில். மக்கள் வந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே வரேன்னு சொன்னாங்க, ஏன் இன்னும் வரல அப்படின்னு கேட்குறாங்களாம். நண்பர்களே, நமது இஷ்டத்துக்கும் ஏனத்தானனும் நம்ம சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் உடனே கடையில் விற்கிற பொருள் மாதிரி நம்ம வாங்கிட்டு வர முடியாது. அதுக்குன்னு வந்து லீகலுக்குன்னு டைம் இருக்கும். கண்டிப்பாக அது முடிஞ்ச பிறகு தான் அவர் வெளியே வருவார். சரிங்களா? அது முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். அதேமாதிரி வந்து my v three ads நிறுவனத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பணம் கொடுக்காம இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு தொகை வந்து முன்னாடியே கொடுத்துருந்தா இருக்கும். அதாவது பிப்ரவரி மாதமே ஏதாவது ஒரு தொகை வந்து உடனுக்குடன் வந்து எல்லாருக்குமே போட்டிருக்கலாம். ஆனால் நிறுவனம் அதை செய்யவில்லை, வேண்டுமென்னே வந்து பார்த்திங்கன்னா டிலே செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. கண்டிப்பாக ஒரு பக்கம் வந்து எலெக்ஷனு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா அந்த கேஒய்சி அப்டேட்டு அது ஒர்க் ஆகிறதுக்கே அவ்வளோ நாள் ஆச்சு. சரிங்களா? நிறுவனம் என்ன செய்யும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பிப்ரவரி மாதம் அவங்க பிஎம்மு, அடுத்து ஓஎம்மு, சிஎம்மு, சாரி எஸ்எம்முக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு அவசர அவசர அவசரமாக போட்டாங்க தான், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா ஓரளவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து அமௌண்ட்டு வந்து ஸ்பீடாக பண்ணாங்க. பட் வந்து ஜிஎம்முக்கு போடும்போது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி போச்சு. அதுக்குள்ளேயே வந்து நிறைய சிக்கல்கள் போயிடுச்சு. அவரும் போயிட்டு அரெஸ்ட் ஆகிட்டார். சரி, ஏன்னா வந்து ஒரு சட்டம் சிக்கல்கள்னு வரும்போது வந்து அவர் வெளியே இருக்கிறது கஷ்டம். அதால் தான் உடனடியாக வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவர் வந்து போயிட்டு சரண்டர் ஆகிட்டார். அதற்காக வந்து மக்கள் மீது, அதாவது my v three ads நிறுவனத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை குறைந்திருக்கிறதா அப்படின்னா இல்லை. அவர் சொல்கிறாரு நம்பிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இப்பயும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எம்டி வரட்டும், கண்டிப்பாக பணம் கொடுப்பாங்க அப்படின்னு தான் வந்து மக்கள்லாம் இது வரைக்கும் சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய பதிவில் மக்களுக்கு வந்து நம்பிக்கை ரொம்ப குறைஞ்சி போச்சு. அவரும் நமக்கு ஆதரவாக பேசுகிறவர் தான் நமது நிறுவனத்துக்கு. இருந்தாலும் திடீரென்று அவர் பதிவு வந்து அவர் இந்த மாதிரி போடுறாரு, மக்கள் மீது வந்து நம்பிக்கை குறைஞ்சிச்சு, நிறுவனம் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. சரி, அவர் சூழ்நிலை அவர் சூழ்நிலை எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி அவர் பதிவு வந்து போடுறாரு. என்னை பொறுத்தளவு எங்கள் சைடெலாம் மக்களுக்கு வந்து முழு நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? ஏன்னா வந்து சப்போஸ் வந்து நம்பிக்கை இல்லைன்னா அவங்க வேறு வேறு மாதிரி போயிருக்கலாம் எங்கள் சைடு இருந்த my V three உறுப்பினர்கள்லாம். பட் இது வரைக்கும் ஒரே கண்ட்ரோலாக கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்க. எந்தவித பிரச்சனைக்கும் அவங்க போகலை, எந்தவித பிரச்சனையும் செய்யலை, சரிங்களா? அது வரைக்கும் சந்தோஷம். கண்டிப்பாக அப்படின்னா என்னன்னா, எந்தவித பிரச்சனையும் செய்யலைன்னா என்னன்னா, கண்டிப்பாக அவங்க நிறுவனத்தின் மீது நம்பிக்கை இருக்குது. அதால் தான் வந்து அவங்க இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்டி வந்துடுவார் இந்த வாரம் அப்படின்னு தான் அந்த உறுப்பினர்கிட்டே வந்து அப்படியே பேசிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ கொஞ்சம் பொறுங்க, மக்களுக்கு நம்பிக்கை வர மாதிரி கண்டிப்பாக நம்ம நிறுவனம் மீண்டு வரோம், புத்துணர்ச்சியோடு வரோம், எழுச்சியோடு வரோம். எல்லாருக்கும் பழைய மாதிரி அவங்கவுங்க அமௌண்ட்டு வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதில் எந்தவித சந்தேகமே வேண்டாம் நண்பர்களே. அதே மாதிரி வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆப் வந்து வேலை செய்யலை. அது ஒரு பொருளை கிளப்பிட்டாங்க, ஆப் வந்து ஒர்க் ஆகலை, ஏன் வந்து ஆப் வந்து வேலை செய்யலை அப்படின்னு இதுவும் ஒரு வினா வந்து போயிட்டு இருந்தது. பட் வந்து அதுக்கப்புறம் அத்தாரிட்டி உறுப்பினர்லாம் வந்து அது சரி அப்டேட் ஏதோ போயிட்டுருக்குன்ற மாதிரி அதே மாதிரி வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் மூணு மணிக்கு மேலே நானும் வந்து ஆப் வந்து ஓப்பன் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தோம், ஓரளவுக்கு ஒர்க் ஆச்சு. நான் வந்து என்னுடைய சீலிங் வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆப் வந்து நல்ல முறையில் தான் இயங்கிட்டுருக்கு. நீங்கள் செக் பண்ணிங்கன்னா என்னான்னு தெரில, நான் பார்க்கும்போது உண்மையாக சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருந்தது. ஆப்பில் எந்த குறைபாடும் இல்லை. நீங்கள் வந்து செக் பண்ணி கூட பார்த்து அந்த ஒர்க் ஆகிற டைமில் உங்களோட சீலிங் அமௌண்ட்டை முடிச்சுக்கோங்க நண்பர்களே. ஏன்னா ஒரு ஒரு நாளும் நமக்கு ஒரு யுகம், சரிங்களா? ஒரு நாள் மிஸ் பண்ணுறேன்னா அது மிகப்பெரிய கஷ்டத்தை உருவாக்கும். எனவே நீங்கள் ஆப்பை வந்து பாருங்கள், பார்த்து ஓப்பன் ஆச்சுன்னா அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டுருங்க நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த வாரம் வந்து எம்டி வெளியே வந்தார்னா கண்டிப்பாக இந்த பேமெண்ட் விஷயங்கள் வந்து சொல்கிறதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன் வீக் ஆகிடும். சரிங்களா? ஒன் வீக் ஆனால் நமக்கு இந்த மாதம் இறுதிக்குள்ளே கூட பேமெண்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த பேமெண்ட் வந்து பார்த்தோன்னா எந்த சூழ்ச்சியில் வந்து போடுறாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? அது எம்டி வந்தால் தான் நமக்கு தெரியும். சிலர்லாம் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நாமளும் வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் அதில் போய் பார்த்தா தெரியும் யார் யார் என்னென்ன சொல்கிறாங்க அந்த பேமெண்ட்டுக்கு அப்படின்னு. ஆனால் அவங்களுக்குன்னு நமது எம்டிக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும். அதேமாதிரி அந்த ஜோனல் ஆஃபீஸ்லாம் ஒரு ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க பேமெண்ட்டு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அதுவும் வந்து அதிகாரப்பூர்வமாக அந்தந்த ஜோனல் ஆஃபீஸில் மீட்டிங் கண்டிப்பாக நடக்கும். அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் நமக்கு எந்த மாதிரி யாருக்கு எப்படி வந்து அமௌண்ட்டு போடுறாங்க, எவ்வளோ தொகை அமௌண்ட்டு போடுறாங்க அப்படின்னு. ஸோ அது வரையில் வந்து நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் ஆக வேண்டும். ஏன்னா அமௌண்ட்டு விஷயத்தில் வந்து நான் சொல்கிறதோ இல்லை இன்னொரு யூடியூப்பர் சொல்கிறதோ அல்லது இன்னொரு சோஷியல் மீடியாவில் சொல்கிறதோ வந்து எதுவும் ஈடுபடாது. சரிங்களா? அதிகாரப்பூர்வமாக அவங்களுக்குன்னு ஒரு ஆலோசனை பண்ணி அவங்க வந்து அந்த அமௌண்ட்டு விஷயத்தை வந்து சொல்வாங்க. பிறகு தான் நாம் நமது யூடியூப்லாம் இந்த மாதிரி விஷயம் இப்படி நடக்க போகுது, இப்படி அமௌண்ட்டு போட போகிறாங்கன்னு சொல்ல முடியும் நண்பர்களே. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இன்னும் எந்த அப்டேட்டும் வரல. இன்றைக்கி நைட்டு வந்து பார்க்குறேன். சரிங்களா? ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்து வீடியோ வந்து போடுறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.